இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் நாம் உள்ளார போகணுன்னாலே நமக்கு நல்ல காலமாக இருக்கணுமா, அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த கோவிலோட ஈசன் நம்மளை பார்ப்பாரா, நாமளும் அவரை பார்க்க முடியுமா. அப்படியாப்பட்ட ஒரு கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். இந்த கோவிலை பற்றி பேசும்போதே முதல் விஷயமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பங்கள் வேண்டின் திருப்பாம்புரம் வாரீர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த திருப்பத்தை தேடி தான் நாம் இன்னைக்கு திருப்பாம்புரம் போகிறோம். இங்கே முழுக்க முழுக்க நாகத்துக்கான தோஷம் எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் விஷம் தீண்டி யாரும் இது வரைக்கும் உயிர் இறந்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது விஷம், அதாவது பாம்பு விஷமாக இருக்கலாம், தேலாக இருக்கலாம், அதை மாதிரி விஷம் சார்ந்து இங்கே இறந்தவங்க யாரும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஊரில் உள்ள இந்த சிவபெருமானை தான் இன்னைக்கு நாம தரிசிக்க போகிறோம். அது கூடவே நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுக்க போகிறோம். அதெல்லாம் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? இந்த கோவில் முழுக்க முழுக்க 2000 வருஷம் பழமையான கோவில். முழுக்க முழுக்க கருங்கல்லாலே கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்ட கோவில். இந்த கோவிலை கட்டினது சோழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கங்கே சிற்பங்களும் சோழர்களோடது மாதிரி தான் இருக்குது. அது கூடவே இந்த கோவிலில் உள்ள ஈசன் ரொம்ப பெருமைக்குரிய ஈசன் அப்படின்னு சொல்லப்படுவாங்க. ஏன் அப்படின்னா, இந்த கோவில் கைலாயத்திலேருந்து ஈசன் வந்து வந்து போகிற கோவில் அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லப்படுது. இது யார் முதல்ல சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. கோவிலுக்கு வரணும் அவ்வளோதான் அப்படின்லாம் இல்லைங்க. இந்த கோவிலோட கொடிமரத்தை தாண்டி நீங்கள் கோபுரத்தை தாண்டி உள்ளார வந்துட்டீங்கனாலே நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மூலவரை பார்க்குறீங்க இல்லை அதெல்லாம் இல்லை. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் கொடிமரத்தை தாண்டி ராஜகோபுரத்துக்கு தாண்டி உள்ளார வந்துட்டீங்க அப்படின்னாலே இந்த கோவிலில் நீங்கள் வந்ததுக்கு சமம் அப்படின்றாங்க. அவ்வளோ அழகான இந்த கோவிலில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே பாம்புகளோட சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள ஈசனை எல்லா பாம்புகளும் வந்து வணங்குனது ஐதீகம் உண்டு. ஏன் அப்படின்னா, ஆதிசேஷன் கர்வம் கொண்டதுனால சிவபெருமான் சாபமிட்டுறாரு. அதனால பூலோகத்தில் வந்து பாம்புருவம் எடுத்து பாம்புகள் எல்லாம் அலையுது. அந்த சமயத்தில் இந்த சேஷரத்தில் போய் தான் அவங்க எல்லாருக்குமே திரும்ப அவங்களோட தேவ உடல் கிடஞ்சிச்சு அப்படின்றாங்க. அதனால் இங்கே வந்து எல்லா பாம்புகளும் வணங்கி தன்னோட பாவத்தை போக்கி கொண்டதா இப்போ வரைக்குமே ஐதீகம். அதனால் இங்கே வரவங்களுக்கு சாபம் பாவம் எல்லாமே போகும் அப்படின்றாங்க. இந்த கோவிலும் காளகஸ்திக்கு சமமாக இப்போ வரைக்கும் பூஜிக்கப்படுற ஒரு கோவிலாகவே தான் இருந்து வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ராகுக்கு தனி பரிகாரம் உண்டு. முன்னொரு காலத்தில் பாம்புகளோட பாவத்தை இந்த கோவிலில் போக்குன சிவபெருமான் பாம்புகளால் ஏற்படுற நம்மளோட பாவங்கள், அதாவது பாம்புகள் நமக்கு பண்ணுற பாவங்கள்லேருந்தும் அவங்க நமக்கு பண்ணுற தோஷங்கள்லேருந்தும் நீக்கிறதுக்காக இப்போ இங்கே ராகு பகவான் இருக்கார். அவரை வந்து நம்ம பரிகாரம் பண்ணால் அந்த தோஷத்துலேருந்து நீங்களாம் அப்படின்றது சிவபெருமான் ராகு பகவானுக்கு விட்ட உத்தரவாக இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க.
ரொம்ப பெரிய கோவில். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பின்னாடி லிங்கோத்பவர் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவதாரத்தை இங்கே கொண்டு வந்து வச்சதுனால அதாவது சிவபெருமான் இங்கே லிங்கோத்பவருக்கு முன்னாடி அவதாரத்தில் இருந்ததுனால இங்கே லிங்கோத்பவர் கிடையாது. அந்த காலத்துக்கு முன்னாடி காலத்தில் இந்த கோவில் கட்டியிருக்காங்க அப்படின்னும் சொல்லப்படுது. பாடல் பெற்ற தலங்களில் இந்த தலமும் ஒன்றுங்க. பாம்புனால தோஷம் சாபம் அது மட்டும்தான் இருந்தால் இங்கே வந்து வழிபடணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. பாம்பு கனவுல வந்து கொத்துறா மாதிரியும் திரத்துறா மாதிரியும் இருந்தாலும் இங்கே வந்து வேண்டிக்கலாமா. அது கூடவே பாம்பால் ஏதாச்சும் பிரச்சனை, முன்ஜென்ம பாவம் அதெல்லாமுமே இங்கே வந்து ஈசனை வழிபடுறதுனால கண்டிப்பாக போகும், ஈசன் அதெல்லாம் போக்குவார் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இந்த கோவிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னாலும் நுழைவாயில் பார்த்தீங்கன்னாலும் பாம்பு அதிகமாக இடம் பெற்றிருக்கும். அதனாலேயே இந்த கோவில் பாம்புகளுக்கு பாம்பு பரிகாரத்துக்கு சிறந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவுமே திருமணமாகி குழந்தை இல்லாதவங்களும் இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இங்கே நடந்திருக்கதாகவும் சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இது மயிலாடுதுறை வந்தும் நீங்கள் வரலாம், இல்லை வேறு வழியில தான் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரளம் வந்து வரலாம். அது காரைக்கால் போகிற ரோட்டில் பேரளம் அப்படின்ற ஊருக்கு பக்கத்திலே இந்த கோவில் இருக்குது. அதுவும் இல்லையா நீங்கள் தென்கரை, அதாவது திருவிழிமிழலை இரவாஞ்சேரிக்கு முன் அப்புறம் உள்ள திருவிழிமிழலை அந்த வழியாக வந்தீங்கன்னா செவ்வாய் பரிகார ஸ்தலத்துக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டரில் தாங்க இந்த கோவில் இருக்குது. அதாவது சிறுகுடிக்கு பக்கத்தில் இந்த கோவில் இருக்குது. 1 கிலோமீட்டர் ஆகும். இந்த கோவில் ரொம்ப பிரம்மாண்டமான கோவில். இவ்வளோ பெரிய கோவிலை இந்த ஊரில் கருங்கல்லால் எப்படி கட்டினாங்க அப்படின்றதே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இங்கே இப்போவும் பரிகாரங்கள்லாம் நடக்குது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த நாள் சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், வெள்ளி, சனி, ஞாயிறு இது எல்லாமே இந்த கோவிலுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூடவுமே சிவபெருமானுக்கு எந்தெந்த நாளெல்லாம் உகந்த நாளோ அந்தந்த நாள்லாம் இந்த கோவிலில் இப்போவும் அபிஷேக ஆராதனைலாம் நடக்கப்படுது. அது கூடவுமே சிவன் ராத்திரி இந்த கோவிலில் முக்கியமான ராத்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னைக்கு தான் பாம்புகள்லாம் வழிபட்டு தன்னோட சாபத்தை போக்கி கொண்டதாகவும் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் ஐதீகம். இந்த கோவிலோட தீர்த்தம் நாக தீர்த்தம் எல்லாமே நாகத்தை பேஸாக வச்சு தான் இந்த கோவிலில் இருக்கும். ரொம்ப அழகான கோவில் அப்படின்னே இந்த கோவிலை நாம சொல்லலாம். நீங்கள் நாகத்தினால இடரில் பரிகாரம் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு எப்போ போகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ராகு காலத்துக்கு 1 மணி நேரம் முன்னாடியே போயிட்டீங்கன்னா அங்கே பரிகாரத்தில் நீங்கள் உட்காந்து பரிகாரம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான பரிகார விவரமும் இங்கேயே சொல்லப்படுது. ராகு காலத்துக்கு முன்னாடி வந்துட்டீங்கன்னா பரிகாரத்தில் நீங்கள் பங்கு பெறலாம். அதாவது முன்னாடியே 1 மணி நேரம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா அந்த டயத்துக்கு நீங்கள் அங்கே அபிஷேக ஆராதனை பார்த்துக்கலாம், பண்ணிக்கலாம். இந்த கோவிலில் ராகு பகவானுக்கு முதன்மையான இடத்தையும் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே பாம்புகளோட அரசனா இந்த ராகு பகவான் விளங்குறார்.
மற்றபடி எல்லா கோவில்லையும் உள்ள மாதிரி தாங்க. இந்த கோவிலில் சண்டிகேஸ்வரரும் இருக்கார், அம்பாளும் இருக்காங்க, முருகப்பெருமானும் இருக்கார், வெளியில விநாயகரும் இருக்கார், ராகு தனியாக இருக்கார். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் இவங்க 3 பேரும் சேர்ந்து நிறைய பதிகங்களை இங்கே உள்ள ஈசனுக்காக பாடியிருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இங்கே வழிபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. முக்கியமாக திருஞான சம்பந்தர் இங்கே வந்து ஈசனை வழிபட்டதாகவும், ஈசன் அவருக்கு 6 விதமான காட்சிகளில், அதாவது 6 விதமான சம்கார ரூபத்தை அவருக்கு காமிச்சதாகவும் இப்போ வரைக்குமே சொல்லப்படுது, நம்பவும் படுது. ரொம்பவுமே அழகான இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம் அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து இந்த ஊர் ஒரு 52 கிலோமீட்டரில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நாச்சியார் கோவில்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டரில் இந்த ஊரை நீங்கள் அடைஞ்சிடலாம். பேரளத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருப்பாம்புரம் இருக்குது. திருப்பங்கள் வேண்டின் திருப்பாம்புரம் வாரீர் அப்படின்னு இங்கே அடிக்கடி சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இங்கே வந்துட்டாலே திருப்பங்கள் தன்னால் நடக்கும் அப்படின்றது ஐதீகம். அதனால் பல பேரால் இங்கே வர முடியாமலும் போகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இங்கே வரணும்னா நேரம் காலம் இதெல்லாம் வந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும், இங்கே வந்து ஈசனை தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களால் போக முடியும்னா கண்டிப்பாக போக முடியும். இதை மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.